என்ன zayan அது? மவுச். அன்னாசி. அண்ணாச்சி. இது என்னது? கருவேப்பிலை. இது என்னதுமா? ஆ, கார்ன். கார்ன். மம்மம். என்னம்மா? என்ன சாமி? ஆ. காய், பழம் அது. என்ன டான்ஸ்மா இது? கிச்சனில் போய் வச்சுட்டு வந்துருங்கடி. கிச்சனில் போய் வச்சுட்டு வந்துருங்கடி. எடுத்துட்டு போங்கடி. Thank you. Good bye. பூண்டு இதையும் கொண்டு போய் கிச்சனில் வச்சிருப்பா. போ சாமி. ஓடி கிச்சனில் வச்சுட்டு வா. ஆ, thank you. பா, எடு சாமி. என்னப்பா அது? பீன்ஸ். அப்பாச்சிட்ட கொடுத்துருங்க. இது என்னப்பா?
மேங்கோ.
ஆ, மேங்கோ. இது என்னம்மா? பீட்ரூட். பீட்ரூட். இது என்னது? பாவக்காய். பாவக்காய். பாவக்காய் கசப்பு. கத்திரிக்காய். கத்திரிக்காய்.
மூக்கப்பா நல்லா.
இந்தா.
அங்க இல்லையாம்மா? அந்த காய்.
ஏ, ஒரு பாட்டு கேட்டக்கூடாது, டிமுக்கு டிமுக்கு டான்ஸ் ஆட போயிடுறது. வேலை பாரு, உடியா.
நானே.
போடுங்க, உடியாங்க.
நான் போட்டுக்கிறேன்.
Zaara, அந்த பெரிய வளையல் கட்டி ரெண்டு ரெண்டை மட்டும் போட்டுக்கோ. போடுறேன் பாரு.
இங்கதான் போட்டுக்கிறேன்.
பிடிச்சிக்க சாமி நீ.
உள்ள ஒண்ணு கூட இல்ல.
இது அப்பதானே போடுறான்.
நான் தாங்க ஒதுக்கிட்டு நான் போடல.